கொங்கு மக்கள் முன்னணியினுடைய தலைவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுக கவுண்டர் அவர்கள் இப்பொழுது
தமிழ்நாட்டில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டி அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே மற்றும் இந்நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற
எல்லோருக்கும் வணக்கம் சொல்லிட்டு
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கவிருக்கின்ற அனைத்து சமூக தலைவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து, தமிழகத்திலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த பீகார், ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஏனோ தமிழ்நாட்டிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டு மத்திய அரசின் மேல் பழியை போட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்கிறது. இந்த திராவிட அரசு தேர்தலுக்கு முன்பே அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எந்த முன் முயற்சியும் எடுக்கவில்லை. தொடர்ந்து தமிழகத்திலே சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே இனி வரும் காலங்களில் தொடர்ந்து சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு திராவிட அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கு எந்த வகையான போராட்டமாக இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற தலைவர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணா சரவணன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
இந்த அவசர கால கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு காலத்தை கருத்தில் கொண்டு இதுக்கு அனுமதி கொடுத்த மருத்துவ அன்புமணி ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கும், டாக்டர் சமரசன் அவர்களுக்கும், டாக்டர் ரவி பச்சமுத்து தலைவர் இந்திய ஜனநாயக கட்சி அவர்களுக்கும், அண்ணன் கே சி த திருமாறன்ஜி அவர்களுக்கும், கொங்கு ஆறுமுக கவுண்டர் அவர்களுக்கும், K K S S Selvakumar அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு சம்பந்தமாக நேற்று ஒரு மன்னாரில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தோம். இதுதான் இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கோம். அதுக்கு விதை வந்து எங்கள் ஐயா மருத்துவ ஐயா தான். எங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அனைத்து மாவட்டத்திலையும் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம். இது தொடர்ந்து இங்கே இருக்க மேடையில் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் அவங்கவுங்க பகுதியில் தொடர்ந்து பெரிய லெவலில் இந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டு போனால் தான் இந்த திராவிட அரசுகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போனால் தான் கொஞ்சம் அவங்கவுங்க சமுதாயத்துக்கு கரெக்டாக உள்ளே போய் பேச முடியும். இவங்க பொதுவாகவே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்தாங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி தான் இதுவரையும் அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதியிலும் அதிகமாக இருக்கான். இப்போ எல்லாரும் கேட்டோம்னா நம்ம எல்லாருமே ரெண்டு கோடி பேர் இருக்கோங்கிறான். மொத்தம் இரநூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கு இருக்கிற ஜாமி ஜாதியில். இதை ஒழுங்காக கரெக்டாக ஜாதி வாரி கணக்கெடு இருக்கும்போது பொருளாதார அடிப்படையில் உள்ள ஜாதி வாரி கணக்கு ஒரு ஒரு சமூகத்தில் பணக்காரனும் இருப்பாங்க, ஏழையும் எடுப்பாங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தாதான் இது கீழே கீழே உள்ள மக்களுக்கு மேலே வர்றதுக்கு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு தகுந்த ஏனியா இருக்கும். அதனால இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டத்தை தொடர்ந்து நடத்தணும்னு சொல்லி இந்த கூட்டத்தை வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ் தலைமையிலான புதிய நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சமரசம் அவர்கள், அப்படியே கொஞ்சம் ஜம்ப் ஆயிட்டேன். அண்ணன் சமரசம் அவர்கள் தான் அம்பாசங்கர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருந்தவர், மூன்று முறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மரியாதைக்குரிய சமரசம் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
நண்பர்களே, அவசரமான நேரத்தில் அவசியமான ஒரு காரியத்தை அதி அற்புதமாக இங்கே நடத்தியிருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சின்னையா அவர்களும் அவர்களது குழுவினரும்.
நான் அம்பாசங்கர் கமிஷன்ல இருந்தவன். ஜி விஸ்வநாதன் வேந்தர், விஐடி வேந்தர், we we Saminathan அமைச்சர், குமரி ஆனந்தன், நெடுமாறன் இவர்களோடு அந்த அம்பாசங்கர் கமிஷனிலே நான் பணியாற்றியவன். அம்பாசங்கர் கமிஷன்ல சேர்மன் ஒரு மாதிரியாக நடந்து கொண்ட காரணத்தினால் எல்லோருக்கும் சமநீதி கிடைக்காது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது, அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் எந்த காரணத்திற்காக எம்ஜிஆர் இந்த அம்பாசங்கர் கமிஷனை அமைத்தாரோ அதற்கு எதிராக இருந்தால் இங்கேயே தீக்குளிப்பேன் என்று சொன்னவன் நான். எல்லோரும் சமநிலை பெற வேண்டும். உயர்ந்த நிலையில் யார் எப்படி இருந்தாலும் உலகம் சமநிலை பெற வேண்டும். உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். அது இருக்கா? அதான் கேள்வி. தமிழ்தான் உலகத்துக்கே நீதி வழங்கியது. தமிழனுடைய செங்கோல் தான் டெல்லியில வச்சிருக்காங்க. தமிழனுடைய ஆதிக்கம் உலகம் முழுதும் இருக்கிறது. நூத்தி எழுபத்தி நான்கு நாடுகளுக்கு செய்கிறான், ஆட்சியில பங்கு அங்கம் வகிக்கிறான். அந்த நிலையில் தமிழ்நாடு ஏன் இந்த நிலையில் பின்தங்கி இருக்கிறது என்று காரணம் சொன்னால், ஆட்சிக்கு வந்தவர்களுடைய கதி. ஒரு சதவிகிதம் இல்லாதவர்கள் ஒரே அடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது சரியா, முறையா, நெறியா? அதான் இங்கு சென்னையா கேட்கிறார். அதுதான் ஐயா பச்சைமுத்தையா அவர்கள் கேட்கிறார்கள். அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் கேட்கிறார்கள், இன்ன பிறர் கேட்கிறார்கள். நாங்கள் யாரையும் வாயடிக்க விரும்பவில்லை, யாருடைய மரியாதையும் குறைக்க விரும்பவில்லை, எவருடைய செல்வாக்கையும் இழக்க விரும்பவில்லை. அவரவர்கள் செல்வாக்கு அவர்களுக்கு இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. முப்பத்தோரு சதவிகிதம் ஐம்பது சதவீதமாகி அறுபத்தொன்பது சதவீதமாகி இந்த இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலும் நல்ல நிலையிலே வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது என்பதுதான் இங்கே இருப்பவர்களுடைய அனைவருடைய எண்ணம்.
நீ எந்த ஜாதினா இரு, எந்த கட்சினா இரு, எந்த மதம்னா இரு, எப்படிப்பட்ட நபரா இரு, இந்துவா முஸ்லீமா கிறிஸ்துவா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவரவர்கள் உரிமை, அவரவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை, அவரவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வருவாய், அது எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு வழி இருக்கிறதா இல்லையா? அதற்கு தலைமை தான் இங்கு நடத்தக்கூடிய வகையில் பல்லாண்டு காலமாக சின்னையா அவர்களும் பெரியா அவர்களும் இதை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அடிப்படையில் எப்ப விமோசனம் கிடைக்கும்? ஒரு மாநில அரசு எந்த இடத்திலும் அதற்கு என்ன தண்டனை கொடுப்பது? ஒரு மாநில அரசு எந்த இடத்திலும் அதற்கு என்ன தண்டனை கொடுப்பது? அந்த தண்டனை நிர்ணயிக்கக்கூடிய இயக்கமாக இங்கே இருக்கின்ற இந்த இயக்கம் சின்னதுதான். இது ஒரு பெரிய வைக்கோல் போர் எரிக்கிறதுக்கு ஒரு குச்சி போதும், ஒரு விளக்கேற்றுறதுக்கு ஒரு குச்சி போதும். ஆக்கமும் அழிக்கவும் சின்னதுக்கு அவங்க உரிமை உண்டு தவிர, தைரியம் உண்டே தவிர மற்றவங்களுக்கு இருக்காது. ஆகவே அந்த அடிப்படையில் இங்கே சின்னையா அவர்களும் இருக்கக்கூடிய ஐயா பச்சைமுத்து அவர்களும் இன்ன பிறரும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டிவிட்டார்கள். இந்த நாட்டிலே நீதி நிலைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அவர்கள் வழி வழியாக பல்வேறு கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், சுழற்சி முறையில் கொண்டு வர வேண்டுமோ அதையாவது அவர்கள் சிந்திக்க வேண்டும். தலைவர் அவர்களும் இதை பரிசீலனை செய்ய வேண்டும். அமைச்சர் பதவியோ அல்லது மற்ற இதுகளோ இந்த உள்ளாட்சித்துறையில் முன்பு மாநகராட்சி இருந்தது போல ஜாதி வாரி வகையிலே சுழற்சி முறையில் வர வேண்டும் என்றாவது கொண்டு வரலாமா, அதற்கு வழி இருக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் எல்லோரும் கைவிட்டான். வல்லான் வகுத்ததே வாய்க்கால், அதான் இன்னைக்கு நிலைமை. நீதி நியாயம் தர்மம் அவுட் இல்ல, வல்லான் வகுத்ததே வாய்க்கால். இது நிலைக்கலாமா நீடிக்கலாமா? தமிழ்நாட்டில் உலகத்திற்கே போதனை செய்தது தமிழ்நாடு, உலக நீதி எடுத்து சொன்னது தமிழ்நாடு. ஆக உலகத்திற்கே நீதி வழங்கிய தமிழகம் இன்றைய தினம் இந்த நிலையில் அடிபட்டு போயிருப்பது நியாயம்தானா? இதற்கு விடை காண வேண்டும். அதற்குத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டம்.
தலைவர்கள் எல்லாம் கூடி எந்த மாதிரியான முயற்சி எடுத்து பரிசீலித்து எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டம் வகுக்கிறார்களோ அந்த அடிப்படையில் புதிய நீதி கட்சி தன்னை இணைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.
அடுத்து இந்திய ஜனநாயக கட்சியினுடைய, சாரிங்க, திரும்பி திரும்பி மாறிட்டு யாதவ மகாசபையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சேது மாதவன். ஒரே ஒரு மாற்றம் அப்படி மாறி உங்களை தான் முன்னாடி கூப்பிட வேண்டியது, அதெல்லாம் அப்படி ஆயிடுச்சு.
அன்பிற்கும் thank you thank you நன்றி. பெரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் எங்கள் மருத்துவர் பெரிய ஐயாவினுடைய வாரிசும் சமூக நீதி போராளி வரிசையிலே தமிழகத்திலே முன்னணியிலே இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க பல்வேறு சமுதாயங்களிலிருந்தும் பல்வேறு அரசியல் அமைப்புகளிலிருந்தும் வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவையோர் அத்தனைக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய என் பாசத்திற்குரிய சகோதரர் கே பாலு வழக்கறிஞர் அவர்களே, பெயரை தனித்தனியாக சொன்னால் ஒருவர் பெயரை விட்டுவிட்டால் அந்த சமுதாயம் விட்டுவிட்டதாக ஒரு தவறான எண்ணம் வரக்கூடாது. எனவே உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய தலைவர் அண்ணன் நாசே ஜே அவர்களின் சார்பாகவும் யாதவ மக்களின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றினை கூறி சிறிய கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்திலே அவசியமா அவசியம் இல்லையா? இதற்கு கேள்விக்கு பதிலே கிடையாது. ஒரே பதில், தமிழகத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக அவசியம். அதை தமிழ்நாடு யாதவ மகாசபை மிக ஆர்வத்தோடும் அவசியத்தோடும் வரவேற்கிறது. எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளிலே ஒன்று, தமிழகத்திலே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த முயற்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னிய சமுதாயமும் முன்னெடுக்கிற போது, அவர்களோடு மற்ற சமுதாயங்கள் தோள் கொடுக்கிற போது, நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு கரத்தை கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு ரெவென்யூ மாவட்டங்களிலேயும் எங்கள் அமைப்பு மிக பலமாக இருக்கிறது. அது அத்தனை பேருக்கும் தெரியும். உங்களோடு நாங்கள் எல்லா போராட்டங்களிலும் கலந்து கொள்வோம், அதை வெற்றி பெறச் செய்வோம், எங்களை நாங்கள் வெளிக்கொணர்வோம். அதற்கு எங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம்.
எனவே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்தியே தீர வேண்டும். அதற்கு சாக்கு போக்கு சொல்லி நழுவக்கூடாது. தமிழகமும் இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான். பீகாரிலே அது சாத்தியப்படுகிறது, தெலுங்கானாவிலே அது சாத்தியப்படுகிறது, ஆனால் தமிழகத்திலே மட்டும் அது சாத்தியப்படாதாம். இது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கிற கதையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டு கணக்கெடுப்பு சட்டத்தின்படி மக்கள் தொகையை நாங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளலாம். ஈவன் ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர் வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த தலைவரே கூட அந்த தொகுதியிலே அந்த அமைப்பிலே அவர்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட உள்ளாட்சிகளிலே அவர்களால் கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று சொன்னால் சர்வ வல்லமை பொருந்திய மத்திய அரசையே எதிர்க்கக்கூடிய, ஆளுநரையே விமர்சிக்கக்கூடிய, தொடர்ச்சி மோதலான போக்கை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அரசால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியவில்லை என்று சொல்லி மத்திய அரசை மேற்கோள் காண்பித்து விட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது. சில பேருடைய சாயம் வெளுத்து விடும், அதனால் அவர்கள் அஞ்சுகிறார்கள். அஞ்சுவது அவர்கள் அஞ்சுவது அவர்களுடைய இயல்பாக இருக்கலாம், ஆனால் அஞ்சாமை என்பது யாதவருடைய இயல்பு. எனவே நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம், தமிழக அரசே, தமிழக அரசே, நீ ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்துங்கள். அப்பொழுது எங்கள் நிலைமையும் இந்த தமிழகத்து மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கட்டமைப்பு உண்டு. வட தமிழகத்திலே யாதவர்கள் என்று சொன்னால் அவர்களை விட மிக பலமான சமுதாயமாக வன்னியர்கள் இருப்பார்கள். தெற்கே தேவர்கள் என்று சொன்னாலும் அங்கே நாங்கள் கோணார் என்கின்ற பெயரிலே இருப்போம். ஒவ்வொரு ஏரியாவிலேயும் நாங்கள் ஒவ்வொரு பெயரிலே இருப்போம். ஆகையால் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் எங்களுக்கு உரிய பங்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி ஒரு பங்கு கிடைக்கிறது என்று சொல்கிற போது அந்த வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் நழுவ விட மாட்டோம். அதற்குரிய வாய்ப்பை வன்னியர் அமைப்பும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்ன பிற அமைப்புகளும் சேர்ந்து செய்கிற போது உங்களோடு எங்கள் குரலையும் இணைத்து நாங்கள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தமிழ்நாடு யாதவ மகாசபையின் சார்பாக கூறி மீண்டும் வாய்ப்பு வருகிற போது நல்ல கருத்தினை நல்குகிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
தமிழ்நாட்டில் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த அவசர அவசர தேவை இருக்கிறது என்று இங்கே புரிந்து கொண்டு வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதிலே அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையேற்று திரு பூவை ஜெகன்மூர்த்தி மூர்த்தி அவர்களே, திரு சமரசம் அவர்களே, திரு ஏ வி எஸ் மாரிமுத்து அவர்களே, திரு சேது மாதவன் அவர்களே, திரு தமிழரசன் அவர்களே, திருமாறன்ஜி அவர்களே, திரு ஆறுமுக கவுண்டர் அவர்களே, திரு கே எஸ் செல்வகுமார் அவர்களே மற்றும் என் அன்பு சகோதரர் ஏ கே மூர்த்தி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்மெல்லாம் ஒன்று தான் சிந்திக்கணும். அண்ணன் சொல்லும் போது எனக்கு அன்னைக்கு கூப்பிட்ட போது ஒன்று தான் தோணுச்சு. ஏன்னா என்னை பொறுத்தவரையில் ஜாதி மதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய அடையாளம், தப்பு இல்லை. அதை நம்ம எல்லாரும் பின்பற்றுவோம், அவங்கவுங்க மு முதுகெலும்பாக வச்சிருப்போம். அதில் கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாடும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகளும் வந்து அது இல்லாமல் கொண்டு போகிறது ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா உலக அளவு இந்திய அளவுலையும் சரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கெயின் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக இதை தவிர்க்க முடியாது, அது யாராலையும் தவிர்க்க முடியாது. அப்போ இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கெடுப்பு கேட்குறோம். கணப்பு கணக்கெடுப்புங்கிறது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு பத்து பர்சன்ட் கொடுங்க, அஞ்சு பர்சன்ட் கொடுங்க, இல்லை மூணு பர்சன்ட் கொடுக்குறோன்னு சொல்லி கேட்குற போது இந்த கணக்கெடுப்பு கரெக்டாக எடுத்தா உள்ளுக்குள்ள பிரச்சனையே இருக்காது இல்லை. அவங்கவுங்களுக்கு தெரியும் நம்ம மதம் நம்ம ஜாதி இந்த இடத்துல வருது, இத்தனை பர்சன்டேஜுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? அந்த மாதிரி ஒரு டேட்டா டேட்டா இல்லாமல் இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது உலகத்தில். எதுவாக இருந்தாலும் நமக்கு டேட்டா தேவை. அந்த டேட்டாவை கொடுக்கக்கூடிய இடமாக இதை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உலக லெவலில் மாறிக்கிட்டு இருக்குது. மாறும்போது இந்த தமிழ்நாட்டுக்கு, அது நம்ம ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய கம்ப்யூட்டர் கம்பெனிகள்லாம் இங்கே இந்திய தமிழ்நாட்டில் இருக்குது.
அந்த மாதிரி நேரத்திலையும் புதிய புதிய ரோபோக்கள் வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி ஜாதி கணக்கெடுக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளை வந்து நம்ம உள்ள இன்சர்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கலாம், வசதியாக இருக்கும். பின்தங்கி இருக்கிற சமுதாயத்துக்கு வந்து ட்ரைனிங், ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கலாம். நம்ம நமக்கு என்ன தேவைப்படுது, ஏன் அவங்க கீழே இருக்காங்க, ஏன் மேலே இருக்கிறாங்க, இது கற்றறிஞ்சிக்கலாம். அவங்களுடைய நிலைப்பாடை அறிந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வளர்த்து விட உதவியா இருக்குன்றது என்னுடைய கருத்து. அண்ணன் சொன்னபோது நான் இதை மன முழு மனதோடு ஏற்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.